ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது யூஜர் ஃபேமிலி. காலையில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டே ரொம்ப நல்லாயிருக்கு, வெயிலே காணும். பார்க்கவே ரொம்ப ஜாலியாக இதெல்லாம் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் என்ஜாய் பண்ணுற மாதிரி இல்லை, ஒர்க் அதிகமாக இருக்குது. பாப்பாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பாய்மான்னு சொன்னேன். மம்மி வீடியோ எடுக்கிறாங்க, நான் ஸ்கூல் போயிட்டு வந்து மீட் பண்ணுறேன் பாய்ன்னு சொல்லிட்டு போகிறாங்க. வாங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. குழந்தைக்கு ஃபீவர் வந்து அதிகமாகிடுச்சு, சிரப் கொடுத்து தூங்க வச்சுட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கு நம்ம அமுச்சு விட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சின்னவ வந்து அவங்க டேடி கிட்ட வந்து காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து தூக்கமே வரும். இப்போ கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்ட பிறகு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். என்ன சமைச்சேன், இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. எனக்கும் ஒர்க்கு முடிஞ்சிச்சு. குழந்தைங்க வச்சுன்னுக்கிற வீட்டில் வந்து எப்போ தான் அவங்க வளருவாங்களோன்ட்டு இருக்கும் எல்லாருக்குமே. ஆஸ் எ பேரண்ட்டாக நீங்களும் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு இப்போ தான் ஒரு 13 டேஸாக ஃபீவர் கோல்டு மாற்றி மாற்றி வந்து கொஞ்சம் ஓகேவாக இருந்தா 2 டேஸாக. நைட்லேருந்து கோல்டு ஆகிட்டுருக்கு போல இருக்குது. நேற்று கோல்டு ஆகிட்டுருக்கு சொல்லிட்டு தலைக்கு ஊற்றாமே இருந்தோம். 10 டேஸ் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு முந்தா நேற்று தலை குளிக்க வச்சுட்டு நேற்று வந்து உடம்புக்கு குளிக்க வச்சேன். அது வந்து கோல்டு மாதிரி ஆகிட்டு ஃபீவர் எடுத்துக்கிச்சு. நைட்டு 2 மணிலேருந்து முழிச்சிட்டு இருக்கேன். தூங்க வைக்கிறேன். சிரப் கொடுத்துருந்தாங்க டாக்டரு, அது கொடுத்தேன். ஜுரம் வந்ததுக்கு கொடுத்துருந்தாங்க, அதிகமாக இருந்துச்சுன்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு அது வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு தட்டி தட்டி தூங்க வைக்கிறேன். எனக்கு கையே வலிக்குது, அந்த மாதிரி இருக்குது. எனக்கும் தூக்கம், எனக்கு தூக்கன்றது நல்லாவே வருது. ஆனால் வந்து தூங்கத்துக்கு தான் டைம் இல்லை குழந்த வச்சுக்கிட்டு. இதுக்கு அப்பா சாமி எப்போ தான் விடிவு காலம் வருமோ அந்த மாதிரி இருக்குது. அவங்க எப்போ வளர்ந்து ஸ்கூல் போவாங்களோ அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்குது. நைட்டு தூக்கத்துக்கு மட்டும். ஸ்கூல் போயிட்டாலும் இன்னும் ஒர்க்கில் அது ஒர்க்கு கூட செஞ்சிடலாம் நம்ம எல்லா வேலை. ஆனால் வந்து நைட்டு கண்ணு முழிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மம்மி நம்ம மட்டும்தான் பார்க்க முடியும் கேர்ஃபுல்லாக. அதனால் எப்போ ஒரு ஒரு நாளும் சீக்கிரமாக போயிடணும், சீக்கிரம் வளர்ந்துடணும் அப்படின்ட்டு இருக்குது. இந்த ஃப்ரைடே வேறு அவங்களுக்கு தடுப்பூசி போடணும். அன்றைக்கி நைட்டு ஜுரம் வரும் போல இருக்குது. அதை எப்படி டே போக போகுதுன்னு தெரியல. அதை நினச்சே இப்போ எனக்கு பயமாக இருக்குது. இப்போவே சமாளிக்க முடியல. எப்படி எப்படி இவ்வளோ நேரம் காலைல எழுந்து அழுதுனே இருந்தாங்க. கொஞ்சமாக பால் அம்மா வந்து ஆற வச்சு கொடுத்தாங்க, குடிச்சிட்டான். அப்புறம் யானையில் போட்டு தூங்க வச்சுருக்காங்க. இப்போ வந்து தூங்கிட்டு இருக்கான். ஜுரம் விட்டுருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த கோல்டுக்கு வந்து அவனுக்கு வந்து ஜுரமே குறையல, சிரப் கொடுத்தோம். இப்போ எழுந்த பிறகு தான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எதுவுமே கோல்டு ஐட்டமே வாங்கலை. ஆனால் எல்லாருமே வீட்டில் பெரிய பாப்பாவுக்கும் செட் ஆகிடுச்சு, எல்லாருமே செட் ஆகிடுச்சு. எனக்கும் லைட்டாக கோல்டு இருக்குது. ஆனால் எனக்கு வேலை அது இதுன்னு செய்யறதுல நம்மளுக்கு தெரியல. பெரியவளுக்கு வந்து இரும்பல் வந்து நிற்கவே மாட்டுது. சிரப்பு டெய்லியும் கொடுக்குற டயர்டாயிட்டாங்க, நல்லா லீன் ஆகிட்டா.
இரும்பல் மட்டும் இருக்குது. ஒரு கிளைமேட் அந்த மாதிரி இருக்கனால அப்படி இருக்கா ஒன்றும் புரியல. ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஸ்கூலில் லன்ச் டைமில் யாருன்னா பசங்க தயிர் சாதம் அந்த மாதிரி, ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும். எதனா ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்களா இல்லை என்ன சாப்பிட்றாங்க, தண்ணியில் அங்கே எங்கன்னா விளையாடுறாங்களா ஒன்றும் தெரிய மாட்டுது. நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து பார்த்து கொடுத்து அனுப்புகிறோம். ஹெல்த்தியாக என்ன சாப்பிட முடியுமோ. இன்றைக்கி வந்து ஸ்வீட் கார்ன் வந்து பாயில் பண்ணி ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு நான் வந்து கருவாடு வாங்கிட்டு வர சொன்னேன். சரி ஈரம் எடுக்கும், ஸ்கூலில் அலோடு இல்லை, அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. பொட்டேட்டோவும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. ரெண்டுமே வச்சு காரக்குழம்பு தொக்காக செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். லஞ்சுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதான் என்னால் சிம்பிளாக பண்ண முடிஞ்சுது. காலையில் டிஃபன் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். ஆப்பிள் இருக்குது, ஆனால் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், கோல்டு ஆகிட்டுருக்குல அதனால் சொல்லிவிட்டு அதை கொடுக்கல. ஸ்வீட் கார்ன் வந்து அவங்க ஃபேவரட் வந்து எவ்வளோ நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நேற்று ஈவினிங் கூட, நேற்று காலையில் வாங்கிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 4-5 கதிர் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து ஒரு 3 கதிர் வந்து குக்கரில் விசில் விட்டு கொடுத்தாங்க. நல்லா அது வேக வச்சு பாயில் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி அதில் வந்து மிளகாய்த்தூள், பெப்பரு, லைட்டாக சால்ட் இதெல்லாம் போட்டு பவுலில் கொடுத்துட்டோம்னா, ஸ்பூனு இல்லைனா ஃபோர்க், அவங்களுக்கு பெரியவளுக்கு ஃபோர்க்லேயே தான் சாப்பிடுவா. அதை வச்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா அந்த போயிட்டு அந்த டயர்ட்னஸ்க்கு வந்து எதனா சாப்பிடணும் போல் இருக்குன்னு சாக்லேட்டு அந்த மாதிரி சாப்பிட்டு தான் இந்த மாதிரி ஆகிடுது அவங்களுக்கு. அந்த டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்தோம்னா சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணி கொடுக்கலான்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, வெள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, வெள்ளிக்கிழங்குன்னு நினைக்கிறேன். அது வந்து வாங்கிட்டு நல்லா பெரிய பெரிய கிழங்கா நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக அது இருக்குது. இவனுக்கும் குட்டி பையனுக்கும் வேக வச்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன் இப்போது 11 மணிக்கு. அப்புறமா ஈவினிங் வந்து 4 o'clock வந்து வந்துட்ட பிறகு பாப்பாவுக்கும் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கொடுக்கணும் பார்த்து பார்த்து. கிடைக்க மாட்டுது, கிடைக்கிறப்போ வாங்கிட்டு வந்தது நிறையவே 1 கிலோ 1 kg அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். வெஜிடபிள்ஸும் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடுவேன். நம்மளால் எது முடியுதோ, ஆனால் காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்து தான் நான் வாங்கிக்கிறது. பால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், பெப்பர் போட்டு, ஏன்னா கோல்டு டைமில் வந்து குழந்தைங்கள வந்து கை குழந்தை வச்சுருந்தவங்களுக்கு சரி, பசும்பால் கொடுக்குறீங்கன்னா கோல்டு டைமில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னுவாங்க டாக்டர், வந்து அதிகமாகிடும். அதனால் என்ன பண்ணலான்னா, இங்கே கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு வந்து மஞ்சத்தூளும் பெப்பரும் கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. கோல்டு சரியான பிறகு பால் நிறைய கொடுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து பால் நிறைய குடிக்கிற யாருமே கிடையாது. ஏதோ நான் கொடுக்குறதுனால தான் அவங்க கூட குடிக்கிறாங்க. அது வந்து கால்சியம், அது போனுக்கெலாம் ஜாயிண்ட் சப்போர்ட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது இப்போத்துலேருந்தே பழக்கப்படுத்திட்டோன்னா. அதனால் அளவாக தான் குடிப்பாங்க. ஆனால் சின்ன சின்ன கிளாஸில் தான் குடிப்பாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட அப்படியே வச்சுருவாங்க. அதனால் அவங்க குடிக்கிற அளவு கம்மியாக தான் கொடுப்பேன் நான். பால் வந்து ஒரு 200 பால் வாங்கினாவே அதிகம் காலையில், நைட்டு ஒரு 200 பால் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நான் நல்லா எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சு இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டிருக்கேன் கோம் பண்ணி. எனக்கும் கோல்டு செட்டே ஆக மாட்டேது, என்னன்னு தெரியல எனக்கு. இப்போ நான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு எனக்கு வாட்டர் பாட்டில் காலியாக இருக்குது பக்கத்தில், அதை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா சூடாக வாமாக தண்ணி வந்து எடுத்துக்கலான்னு இருக்கேன். இப்போ அதை குடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ ஒர்க் எதுவும் இல்லை. வெளியே பார்த்திங்கன்னா அப்படியே வெயிலே வரல, அந்த மாதிரி கிளைமேட் வந்து கூலிங்காக அப்படியே பனி பெஞ்சிட்டே இருக்குது. நல்லா இருக்குது. ஆனால் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதை என்ஜாய் பண்ண முடியல என்னால். நான் நிறைய இதெல்லாம் என்ஜாய் பண்ணுவேன் இந்த டைமில் வந்து ஸ்கூல் காலேஜ் டேஸில். அப்போலாம் வந்து நானும் என்னோடய சிஸ்டரும் வந்து என்ன பண்ணுவோன்னா, இந்த இப்பி நூடுல்ஸ் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்போ வந்து நம்மளுக்கு தெரியாது. இப்பி நூடுல்ஸு, மேகி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த நான் வந்து அந்த சூப்பு மாதிரி தண்ணியாக வச்சு லேப்டாப்பில் சாங்லாம் வச்சுக்கிட்டு அந்த மழை பெஞ்சிச்சின்னா இந்த மாதிரி பனி டைமில் ஓவராக ஸ்னோ வர டைம்லலாம் வெளியே பார்த்துக்கிட்டே சாங் வச்சுக்கிட்டு அப்படியே சுட சுட அப்படியே நம்ம ஜூஸியாக சாப்பிட்ணும். எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். ட்ரை பண்ணி அந்த வெங்காயம் தக்காளி ஆயிலெலாம் போட்டு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னைக்குனா ரேரு அந்த மாதிரி சாப்பிடுது. ஏன்னா அதுக்கு வேறு ஆயில் எக்ஸஸாக போடணும் அப்படின்ட்டு அந்த மாதிரிலாம் நான் சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். சூடாக செஞ்சு நானும் சிஸ்டரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு சாங் கேட்டுக்கின்னு அப்புறம் டிவியில் என்ன படம் போட்டிருக்காங்க, பேய் படம் எதனா போட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு ஜாலியாக பெட்டில் வந்து பெட்ஷீட்லாம் போத்திக்கிட்டு அன்றைக்கி லீவ் டைமில் நல்லா டே வந்து என்ஜாய் பண்ணுவேன். இப்படி தான் போகும். அம்மா சாதம் செஞ்சு வச்சிட்ருப்பாங்க, சாப்பாடு எல்லாமே டைமுக்கு. ஆனால் நாங்கள் நல்லா டிவி பார்த்துட்டே இருப்போம். போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ அப்படி கிடையாது. எல்லாம் டோட்டலாக ஒரு மம்மி ஆகிட்ட பிறகு நம்ம மம்மியோட கஷ்டம் நம்மளுக்கு தெரியுது. காலையில் எழுந்து அவங்களுக்கு சமைக்கணும், அவங்களுக்கு யூனிஃபார்ம் எடுத்து வைக்கணும், ஷூ பாலிஷ் பண்ணி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேண்ட் இருக்கா, கிளிப் இருக்கா அதை பார்க்கணும், குளிக்க வைக்கணும், அவங்களுக்கு பிந்தி பொட்டு இருக்கா அதை பார்க்கணும், வளையல் இருக்கான்னு பார்க்கணும், ஹோம் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டாங்களான்னு பார்க்கணும், பேக்கில் எடுத்து வச்சிடணும், ஸ்நாக்ஸ்க்கு இருக்கான்னு பார்க்கணும், ஹெல்த்தியாக கொடுக்குறோமான்னு பார்க்கணும், என்ன லஞ்சு செய்கிறது, காலையில் என்ன செய்கிறது, தண்ணி அவங்க குடிக்கிறாங்களான்னு செக் பண்ணணும், சுடு தண்ணி கொடுக்கணும், காலைல மில்க் காய்ச்சி குடிக்கணும், குட்டி பையனுக்கு ரெடி பண்ணணும், அவங்களுக்கு குளிக்க, இதில் வேறு நம்ம குளித்து நம்ம ரெடி நம்ம சாப்பிட்டு நம்மளோட வேலையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது ஒரு லேடிஸாக. ஆனால் நம்ம மம்மியான பிறகு தான் அவ்வளோ கஷ்டம் நம்மளுக்கு தெரியுது. ரொம்ப இது வந்து நம்மளுக்கு ஃப்ரீடம்ன்றது பார்த்தா ஃப்ரீடமாக வேணாம், நம்ம எல்லாம் உடம்பு எல்லாருக்கும் நல்லா ஆயிடுச்சுன்னா அதுவே சந்தோஷம். வேலை செய்யறதுல கூட கஷ்டமாக தெரியாது, நம்மளுக்கு தான் நம்ம வேலை செஞ்சுக்கிறோம். ஆனால் வந்து உடம்பு சரியான டைமில் தான் நம்மளுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும், எப்போ சரியாகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்கள குழந்தை விட்டு நம்ம ஃப்ரீடமாக ஒரு சாப்பிட்ற பொருள் கூட சாப்பிட முடியாது, மைண்டே வராது. அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும் எப்போவுமே. அவங்களுக்கு சரியாயிட்டால் தான் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். அந்த எனக்கான ஒர்க் அவுட்டு, ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறதோ அவங்களுக்கு சரியாயிட்டுனா இன்னும் நான் நல்லா பண்ணுவேன். அந்த மாதிரி என் மைண்ட் செட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. Thank you.